வாடிக்கையாளர் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. Hi viewers, welcome back to அப்பா கடை. இன்றைக்கி நம்ம அப்பா கடை என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வருது. பொங்கல் வரதுனால ஃபைவ் டேஸ் வந்துட்டு நம்ம ஆன்லைன் வியாபாரத்துக்கு யூடியூப்புக்கு லீவ் விட்டுருக்குறோம். ஏன்னா கொரியர் எதுவுமே இருக்காது. அதனால் வந்து ஒரு அஞ்சு நாள் யூடியூப்ல எந்த அப்டேட்ஸ் வராதுங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இதான் லாஸ்ட் அப்டேட்ஸு. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் போடலாம்னு முடிவு பண்ணி இது வந்து ஒன் டே ஆஃபர் தாம்மா. பீஸ் நிறைய கிடையாது. பத்து எக்ஸ்எல் பத்து டபுள் எக்ஸ்எல் அவ்வளோதான் பீஸ் இருக்குது. என்ன ஐட்டம் சொன்னீங்கன்னா தொழுகு மக்கள் தொழுக துணி, அதாவது ப்ரேயர் ட்ரெஸ், niskara kuppayam எப்படி வேணால் சொல்லிக்கலாம் உங்களுக்கு. இந்த ஃபுல் ப்ரேயர் ட்ரெஸ் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபுல்லி இம்போர்ட்டட் ஐட்டம். எதுவுமே இந்தியன் ஐட்டம் கிடையாது, import Malaysian item, Malaysian imported item. இந்த பாருங்க மக்கடா, சாரி இப்படி ஃபுல் வரும். ஃபுல் ப்ரேயர் ட்ரெஸ் மாதிரி இது. கை வந்து ஃபுல் கை வரும். இந்த லாஸ்ட்ல எலாஸ்டிக் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் வந்து மக்கடா வந்துடும், சரி ஜாயின் மக்கடா வந்துடும். இது கயிறு கட்டுறதுக்கு ஜாயின் மக்கடா வந்துடும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து எக்ஸல் சைஸ் மாதிரி பிரிண்ட் எல்லாம் வந்து வேற லெவலில் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது டாப்ஸு, சுடிதாரு, சாரீஸு அதில் வர்ற மாதிரி பிரிண்ட் வரும். நார்மலாகவே தொழுவு துணி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, ஒயிட்டில் பூ அப்படி தான் வரும். இது இம்போர்ட் ஐட்டம்னால மலேசியன் ஐட்டம்னால டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. இது ஒரு ஐட்டம். அதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு அருமையான பிளாக் கலர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அருமையான இது பாருங்க, சூப்பர் கலர். கலர்ஸ் எல்லாம் செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அதாவது தொழுவு துணிமே சொல்லவே முடியாது உங்களுக்கு. இது ப்ரைஸ் கேட்டிங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இது ஒன் டே ஆஃபரில் வந்து டிஃப்ரெண்ட்டான ப்ரைஸ்மா டூ ஃபார்ட்டி, வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு இம்போர்ட்டட் மலேசியன் தொழுகு மக்கள் தொழு தொழுகு துணி மக்கள் தொழுகு துணி ப்ரேயர் ட்ரெஸ் niskara kuppayam என்ன வேணால் சொல்லிக்கலாம். வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வாய்ப்பே இல்லை. பிளைன் காட்டனுக்கு அந்த விலை கிடைக்காதுமா உங்களுக்கு. இது ஒன் டே ஆஃபர் தான். ஸோ யாருக்கு வேணும்னா உடனே ஆர்டர் புக் பண்ணி வெயிட் பண்ண வேணாம். நிறைய பீஸ் கிடையாது, சின்ன வீடியோ தான் இது, வந்து ஃபைனல் வீடியோ. அதனால தான் மொத்தம் பத்து பீஸ் எக்ஸல், பத்து டபுள் எக்ஸல் இருக்கு, அவ்வளோதான். இது நாலு கலர்ஸ் இருக்குங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பிரிண்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் கேட்பாங்க. என்னதான் நான் பிரிண்ட் காமிச்சாலும் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து ஒயிட்டில் கேட்பாங்க, தொழுதுன்னு ஒயிட்டில் கேட்பாங்க. அதுக்கு ஒயிட் பிரிண்ட் வச்சிருக்கோம். அந்த டிஃப்ரெண்ட்டான ஒயிட் பிரிண்ட், ஒயிட்டில் சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி இருக்குதா. ஸோ துணி அருமையாக இருக்குமா. இது வந்து இம்போர்ட்டட் ஸ்டஃப்பு, ஸ்டஃப்பு கசங்காது, சுருங்காது, எதுவுமே செய்யாது. அருமையான ஸ்டஃப். இந்த விலைக்கு கிடைக்கவே கிடைக்காது. நார்மலாக ஒரு மல்லு துணியை வாங்கி தைச்சாலும் இந்த விலைக்கு தைக்க முடியாதுமா. ஸோ வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா ஷிப்பிங் போச்சுன்னு யோசிச்சு என்ன காஸ்ட் வரும் பாருங்க. வாய்ப்பே இல்லை, ஃப்ரீ ஷிப்பிங்கில். இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒயிட் வித் பிங்க்கு. அப்புறம் பாருங்க, இது ஒரு super colour, white with blue, Ananda blue, அப்புறம் ஒயிட் வித் பீச் கலர். மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர்ஸ் இருக்குது. இதோட டிசைன். அதுக்கடுத்த டிசைன் பார்க்குறது நீங்கள் வந்து இது முடிஞ்சது. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து ஃபுல் பிரிண்ட் கொஞ்சம் ஹெவியாக கார்டன் ஸ்டைலில் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. கார்டன் பிரிண்ட். இந்த பிரிண்ட் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சூப்பரான பிரிண்ட் பாருங்க, வித்தியாசமான பிரிண்ட்டு. ஸோ திருப்பி திருப்பி சொல்கிறேன், யாருக்கு வேணும்னோ உடனே ஆர்டர் புக் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இன்னும் மொத்தமாக இருபது பீஸ் தான் இருக்குது, சீக்கிரம் போயிடும். ஸோ முடிஞ்சளவு சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. இந்த சூப்பர் ஃபுல் பிரிண்ட் இது ஃபுல் கார்டன் பிரிண்ட், சாரீஸ் கார்டன் சாரி அதே சேம் பிரிண்ட் போட்டிருக்கிறாங்க. அருமையான பிரிண்ட், இம்போர்ட்டட் மலேசியன் தொழுகை ட்ரெஸ். இந்த கலர்ஸ் பாருங்களேன், அழகான ஒரு பீச் டார்க் தக்காளி கலர், ஒரு தக்காளி ரெட்டு, ஒரு ராமர் கிரீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி கிரீன். இதை வந்து நாலு கலர்ஸ் மொத்தம் நாலு நாலு எட்டு பன்னெண்டு, வெறும் பன்னெண்டு பீஸ் தான் இருக்குது. ஸோ ஆர்டர் வேணால் உடனே புக் பண்ணுங்க. ரீசெல்லர்ஸ்னால் உடனே வாங்கி ஹேண்ட் ஸ்டாக் வச்சுக்காங்க, திருப்பி திருப்பி கிடைக்காதுமா. ஸோ முடிஞ்சளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இது எல்லாமே எக்ஸல் சைஸ். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது டபுள் அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து டபுள் எக்ஸல் சைஸ். அதே டபுள் எக்ஸல், அதாவது எக்ஸல் ஒரு பன்னெண்டு பீஸ் வந்துருக்கு, அவ்வளோதான் மொத்த பீஸ் இருக்குதுமா. இது டபுள் இந்த மாதிரி ஸ்டைல் வரும். ஃபுல் எல்லாமே பக்கா இம்போர்ட்டட் ஐட்டமாக அருமையாக இருக்கும். அது பிரிண்ட் இருக்கும், செம பிரிண்ட், செம அருமையான கலர், செம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், பிடிக்கவே முடியாது. இது வந்து டபுள் எக்ஸல் சைஸ், நல்ல பெரிய சைஸ் உங்களுக்கு, பக்கா சைஸ் வரும். நெக் தான் பக்கா மேலே வந்துடும், கை பெருசாக வந்துடும். உங்களுக்கு வேணும்னா இது ஆல்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது டபுள் எக்ஸல் ட்ரிபிள் எக்ஸல் அளவு இருக்கும், நல்லாவே பெரிய சைஸு. உங்களுக்கு தேவைப்பட்டால் லைட்டாக பிடிச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த சைஸில் இவ்வளோ பெரிய சைஸு துணி, வெறும் பிளைன் துணியே இந்த விலைக்கு வாங்க முடியாது. வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா மலேசியன் இம்போர்ட்டட் தொழுக ட்ரெஸ்ஸு, வெறும் இரநூத்தி தொண்ணூஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஃப்ரீ ஷிப்பிங்கு இந்த மாதிரி துணியில வாய்ப்பே கிடையாது. ஒன் டே ஆஃபர் தான். முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி. நிறைய பீஸ் இல்லை, திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதில் ஒரு பன்னெண்டு பீஸ், இல்லை எட்டு பீஸ், மொத்தம் இருபது பீஸ் தான் இருக்குது. இதில் கலர்ஸ் பாருங்க. இதான் ஒரு அருமையான சட்னி க்ரீனு, அப்புறம் தான் ஒரு அருமையான கிரே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலர், என்ன கலர் பேர் சொல்ல தெரியலம்மா, ஒரு பீட்ரூட் கலர். மொத்தம் நாலு கலர்ஸ் இதில் இருக்குது, நாலுமே அருமையான கலர். திருப்பி சொல்கிறேன், ஆர்டர் உடனே பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இது ஒரு பத்து நிமிஷம் தான், அதோட முடிஞ்சிடும். ஸோ முடிஞ்சளவு சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இது ஒரு டிசைன். அப்புறம் இன்னொரு டிசைன்ஸ் இருக்குது, அதே டபுள் எக்ஸ்எல் ஒயிட்டில் பூ போட்டது. அது எப்படி கேட்பாங்க, என்னதான் காமிச்சாலும் நம்ம வாடிக்கையாளர் ஒயிட்டில் பூ போட்டு கண்டிப்பாக கேட்பாங்க தொழில் துணியில. ஸோ இது ஒயிட்டில் பூ போட்ட ஐட்டம். இதுதான் சைஸ் பாருங்க, மெயினாக சைஸ் தான் பாருங்க. கிட்டத்தட்ட இது தைக்க தைக்கே ஒரு எட்டு மீட்டர் ஏழு மீட்டர் தேவைப்படும், அந்த அளவு சைஸ். ஸோ ஏழு மீட்டருக்கு என்ன துணி தான் போடுறது. இது ஒன் டே ஆஃபர்னால இந்த விலமா வாய்ப்பே இல்லை. இது ஒரு கலர்ஸ் இருக்குது. இதே இதில் பாருங்க, இது ஒரு ரெட்டு, ரெட்டில் பிங்க்கு, ஒரு டார்க் பிங்க்கு, இது ஒரு பீகாக் கலரு, அதுக்கப்புறம் வந்துட்டு இது ஒரு பீச் கலர் ஷேடு மாதிரி மெஜந்தா கலர். மொத்தம் இது நாலு கலர்ஸ் இருக்குது. மொத்தம் டபுள் எக்ஸ்எல்ல வந்து ரெண்டே டிசைன்ஸ் எட்டு பீஸு, எக்ஸ்எல்ல பன்னெண்டு பீஸ், மொத்தம் இருபது பீஸ் தான் இருக்குது. ஸோ யாருக்கு எது வேணும் ஒன்றா ஆர்டர் புக் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். ஒரு ஃபைவ் டேஸ் பொங்கல் லீவ் இருக்குது, நான் விடுற லீவு, கொரியர் ஆஃபீஸ் லீவுனால ஃபைவ் டேஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.